mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை பொறாமைப்படும் மாமியார். ராஜேஷ்க்கு கோமலி கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சூரியகாந்தம் ராஜேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க.
இங்க பாருப்பா, சாயந்தரம் நீ வீட்டுக்கு வரும்போது சாமி கும்பிடுறதுக்கு பூ வாங்கிட்டு வந்துரு. எதையுமே மறந்துடாத.
இல்லம்மா, நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன்.
அப்படின்னு ராஜேஷ் அங்கிருந்து போய்கிட்டு இருந்தான். என்னங்க, நீங்க வீட்டுக்கு வரும்போது ராஜைய கடையில எனக்கு குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வரீங்களா? அந்த குச்சி மிட்டாய் ரொம்ப நல்லா இருக்குமா. இன்னைக்குதான் அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கணும்
கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன் கோமலி.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து வெளியே போனான். வீட்ல mamiyarmarumagal ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மதியம் சாப்பாட்டு நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே சாப்பிட்டாங்க. இப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. சாயந்தர நேரமாச்சு. அவங்க ரெண்டு பேரும் ராஜேஷ்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ராஜேஷும் வீட்டுக்கு வந்தான். ராஜேஷ பார்த்து கோமலி ரொம்ப சந்தோஷமா இப்படி கேட்டா, உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? அதுக்கு ராஜேஷ் சிரிச்சுக்கிட்டே பக்கத்திலே இருக்கிற அம்மாவை சுத்தமா கண்டுக்கவே கண்டுக்காம பொண்டாட்டிக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தான். அத பார்த்ததும் அம்மா சூரியகாந்தத்துக்கு கொஞ்சம் பொறாமையாயிடுச்சு.
உன் பொண்டாட்டி எங்கேயும் போயிட மாட்டடா, நீ அவகிட்ட பொறுமையா பேசிக்கலாம். சரி, சாமிக்கு போடுறதுக்காக பூ வாங்கிட்டு வர சொன்னல, வாங்கிட்டு வந்தியா?
ஐயோ அம்மா, மறந்துட்டேம்மா. இதோ இப்போ போய் வாங்கிட்டு வரேன்.
இப்ப எப்படிடா போய் வாங்கிட்டு வருவ? சரி உள்ள போ, உனக்காக நான் சூடா ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அம்மா, நீ எதுவும் பண்ணாத. நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா வெளியில் போயிட்டு வந்துடுறோம். இன்னைக்கு எங்களுக்காக நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைம்மா. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ.
இத்தனை நாளா நான் வீட்டுல எல்லாருக்காகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது என்ன வெளியில கூப்பிட்டு போகணும்னு தோணுச்சா? ஆனா பொண்டாட்டிய மட்டும் வெளியில கூட்டிட்டு போறேனாமா. சிச்சி
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சூரியகாந்தம் உள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எழுந்திருச்சு அங்கிருந்து அவங்களுடைய ரூமுக்குள்ள போயிட்டாங்க.
கோமலி, இந்தா எடுத்துக்கோ. காலையில் வேலைக்கு போகும்போது நீ குச்சி மிட்டாய் வேணும்னு கேட்டல, மறக்காம வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா சாப்பிடு.
அப்படின்னு அந்த குச்சி மிட்டாய ராஜேஷ் கோமலி கிட்ட கொடுத்தான். அது சூரியகாந்தத்தோட காதுல விழுந்துருச்சு. அப்போ திடீர்னு இடி விழுந்த மாதிரியே பின்னாடி திரும்பி பார்த்து மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க.
நான் சாமிக்கு போடுறதுக்கு பூ வாங்கிட்டு வாடானா வாங்கிட்டு வரல. ஆனா பொண்டாட்டி கேட்ட குச்சி மிட்டாயை மட்டும் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் பாரேன். கல்யாணமாகி 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே இவன் எந்த அளவுக்கு மாறி போயிட்டான் அப்படின்னா இனி என்னெல்லாம் பண்ணுவானோ. கூடிய சீக்கிரத்துல இவனை நாம ஒரு பிடியில வச்சுக்கணும், இல்லனா இது சரிப்பட்டு வராது.
அப்படின்னு சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ளேயே யோசிச்சாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில போனாங்க. சூரியகாந்தம் தனியா வீட்டுல உக்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தத்தோட புருஷன் ராமாராவ் வந்தாரு.
என்ன வீடே ரொம்ப அமைதியா இருக்கு. புள்ளையும் மருமகளும் எங்க போயிருக்காங்க?
எங்க போறாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டா போறாங்க. வெளியில போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. எங்க போனாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? சினிமாக்கு போனாங்களோ, சுத்தி பார்த்துட்டு வர போனாங்களோ?
என்ன அதுக்குள்ள பொறாம ஆரம்பிச்சிடுச்சு போல.
எனக்கு யார் மேலேயும் எந்த பொறாமையும் கிடையாது
அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா சூரியகாந்தம் அங்கிருந்து எழுந்திருச்சு போயிட்டாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அத்த வாங்கிக்கோங்க, நீங்க பூ கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கோமலி பூவை மாமியார்ட்ட கொடுத்தா.
நேரங்கிட்ட நேரத்துல என்ன பூஜை செய்ய சொல்றீங்களா
அப்படின்னு கோவமா சூரியகாந்தம் அந்த பூவை தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து உள்ள போயிட்டா. அத பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறது அப்படின்னே புரியல. ஏதோ அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணாங்க. ஆனா சூரியகாந்தம் அதை கேட்டுக்காம கோவமா அங்கிருந்து போயிட்டாங்க. கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் எதுவும் பேசாம அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் நகர்ந்துச்சு. ராஜேஷ் கோமலி கிட்ட நல்லபடியா பழகுறான், அவளை நல்லபடியா பாத்துக்கிறான் அப்படின்னு சூரியகாந்தத்துக்கு பொறாம அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் எல்லாரும் வீட்ல ஹால்ல உட்கார்ந்து இருந்தாங்க.
என்னடா இப்பெல்லாம் வீட்டுக்கு எந்த பொருளை கொண்டு வந்து போடுறது இல்ல? வீட்டுல பொருள் இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டியா? எப்பவுமே பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுறது நீதானே. இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டியவே சும்மா சுத்தி வந்துகிட்டு இருக்கே நீ.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? வீட்டில் மளிகை பொருள் தீர்ந்து போச்சுன்னு இது வரைக்கும் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னா வாங்கிட்டு வரப்போறேன்.
எல்லாத்தையும் சொல்லணுமா? எல்லாத்தையும் சொன்னாதான் செய்வியா? எப்பவுமே நான் சொல்லுவேன்னு நீ காத்துக்கிட்டு இருப்பியா? நீயா தானே எல்லாத்தையும் பாத்துப்ப. உன் பொண்டாட்டி வந்த நாள்ல இருந்து நீ ரொம்பவே மாறிட்டடா. ஒரு கண்ணுக்கு வெண்ண இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பா
அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினாங்க சூரியகாந்தம். ராஜேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. வாயை மூடி பாத்துட்டு இருந்தான்.
அம்மா என்னம்மா இது புதுசா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நடக்கிறது தான்டா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ இப்பெல்லாம் என்னை பத்தி யோசிக்கிறதையே விட்டுட்ட. எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சுத்திக்கிட்டு இருக்க. வீட்டுல வயசானவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஞாபகம் இருக்கா?
அட, உங்களை பத்தி யோசிக்காம எப்படி இருப்போம்? நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க
நடுவுல நீ வராத. அம்மா பிள்ளைக்கு நடுவுல நிறைய இருக்கும்
அப்படின்னு சூரியகாந்தம் கோமலிய முறைச்சாங்க. அந்த விஷயத்துல அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் பெரிய சண்டையே நடக்க ஆரம்பிச்சுது. ஏன் பொண்டாட்டிய எதுக்குமா நீ திட்டுற அப்படின்னு ராஜேஷ் அவங்க அம்மாவை திட்டினான்
ஐயோ, உன் பொண்டாட்டி தான், இனி உனக்கு அம்மா தான் வேணாமே.
அப்படின்னு சூரியகாந்தம் ரொம்ப கோவமா பேசினாங்க. ராஜேஷ்க்கும் சூரியகாந்தத்துக்கும் சண்டை பெருசாயிக்கிட்டே போச்சு. அப்ப அந்த இடத்துக்கு ராமாராவ் வந்தாரு.
என்ன இது, எதுக்காக சண்டை போடுறீங்க? நீங்க பேசுறது வெளியில வரைக்கும் கேக்குது. என்னாச்சு?
அப்படின்னு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அவங்கள திட்டி அவங்கவுங்க அறைக்குள்ள அவங்கவுங்கள அனுப்பி வச்சுட்டாரு.
அப்படி அன்னையில இருந்து கோமலி கிட்ட சூரியகாந்தம் பேசுறதையே விட்டுட்டாங்க. கோமலியே வந்து வழியே ஏதாவது பேசினாலும் கூட அவங்க முகத்தை திருப்பிப்பாங்க. இந்த விஷயத்தை யோசிச்சு கோமலி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் பண்டிகைக்காக ராமாராவ் பொண்டாட்டிக்கும் மருமகளுக்கும் பட்டுப்புடவைய வாங்கிட்டு வந்தாரு. அதை பார்த்து சூரியகாந்தம்
அட, பட்டு புடவை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த 4 புடவையும் எனக்கு தானே?
இல்லடி, உனக்கு பிடிச்சது ரெண்டை எடுத்துக்கோ, மிச்ச ரெண்டை மருமகளுக்கு கொடுத்துரு.
எதுக்கு? அவன் பொண்டாட்டிக்கு அவன் ஏற்கனவே வாங்கியிருப்பான். நான் தான் சொன்னல, இத பத்தி அவங்க வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. உங்க புள்ளைக்கு பொண்டாட்டி மேல ரொம்ப தான் பாசம் இருக்கு
அப்படின்னு கோவமா பேசினாங்க சூரியகாந்தம். அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு மாமனார் சொன்னாரு.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா ஒரு விஷயத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த 4 புடவையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த 4 புடவையும் நானே வச்சுக்கிறேன்.
பொண்டாட்டியை எதிர்த்து பேச முடியாம ராமாராவ் உன்னுடைய விருப்பம்னு அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷ் கூட வீட்டுக்கு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்தான். கோமலி அதை பார்த்து இப்படி சொன்னான். என்னங்க, முதல்ல இதை உங்க அம்மா கிட்ட கொடுங்க. உங்க அம்மாவுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவங்க எடுத்துக்கிட்டோம். மிச்சம் இருக்கிற ரெண்ட நான் எடுத்துக்கிறேன்.
எங்க அப்பா 4 புடவையும் வாங்கிட்டு வந்தா எங்க அம்மா 4த்தையும் எடுத்துக்கிட்டாங்களாமா. உனக்கு 2 கொடுக்க சொன்னதுக்கு அவளோட புருஷன் வாங்கி தருவான்னு சொன்னாங்களாமா. அதனால தான் இதை நீயே வச்சுக்கோ, அம்மாக்கு 2 புடவெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
இங்க பாருங்க, ஒரு அம்மாவுக்கு புள்ள பாசமா என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். புள்ளைக்கு அவங்க மேல இருக்கிற பாசத்தை அதுலதான் அவங்க பாப்பாங்க. உங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போங்க, கொண்டு போய் கொடுங்க. இதை எல்லாத்தையும் தெரியாம சூரியகாந்தம் கேட்டுக்கிட்டு இருந்தா.
அப்படின்னா மத்தவங்க பார்வையில நான் கெட்டவ, நீ நல்லவ, அப்படிதானே பண்ணிக்கிட்டு இருக்கே நீ?
நான் அந்த மாதிரி கெட்ட எண்ணத்துல எதுவுமே சொல்லலைங்க அத்தை. நீங்க தான் தேவையில்லாம எதை எதை யோசிக்கிறீங்க. நீங்க நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஐயோ, வந்துட்டா வந்துட்டா, என்ன இவளுக்கு பிடிக்கலையாமா? உன்னை எதுக்கு மருமகளா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்ட்டு நான் தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதை கேட்ட உடனே கோமலிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஏன் அத்தை, வாய் இருக்குன்னு என்ன வேணும்னாலும் பேசிடுவீங்களா? நீங்க தானே என் வீட்டுக்கு வந்து எங்க வீட்டை சுத்தி சுத்தி பார்த்து இவ தான் எனக்கு மருமகளா வரணும்னு கூட்டிட்டு வந்தீங்க. அதை நீங்க மறந்துட்டீங்களா
அதனால தானே இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. நீ என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காகவே இங்க வந்திருக்க போல
அப்படின்னு சூரியகாந்தம் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. அட அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஏன் அப்படி பண்ண போறேன்? உங்க பிள்ளைய உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? அப்பவும் சூரியகாந்தம் கோமலிய கோவமா முறைச்சிட்டு அங்கிருந்து எழுந்துச்சு போயிட்டாங்க. அத பார்த்து கோமலியும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. கோமலிய ராஜேஷ் சமாதானப்படுத்தினா. சூரியகாந்தம் அவ அறைக்குள்ள போய் உக்காந்து யோசிச்சுக்கிட்டே அழுதுகிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள,
ஐயோ, என் மருமகளோட நல்ல குணத்தை நான் புரிஞ்சுக்கவே இல்லையே. நான் ரொம்ப சுயநலமா தான் யோசிச்சுட்டேன். என் மருமக கிட்ட தேவையில்லாம எல்லாம் நான் சண்டை போட்டுட்டேன்
அப்படின்னு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ராஜேஷ் அவங்க அம்மாவுக்கு புடவைய கொண்டு போய் கொடுத்தான். இப்போ சூரியகாந்தம் 4 4 மொத்தம் 8 புடவை எடுத்துக்கிட்டு கோமலி கிட்ட வந்தா.
இங்க பாருமா கோமலி, உனக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கோ அதை நீ எடுத்துக்கோ. ஒருவேளை உனக்கு எல்லா புடவை பிடிச்சிருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ. நான் இவங்க கிட்ட புது புடவைய வாங்கிக்கிறேம்மா.
அது கேட்ட கோமலி ரொம்ப கவலையா இப்படி சொன்னா. அத்த, எப்பவுமே உங்களை நான் என் அம்மான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் எங்க அம்மா மாதிரி தான் என்ன பாத்துக்கிறீங்க. இப்ப என்ன கூப்பிட்டு இவ்வளோத்தையும் கொடுக்குறீங்களே, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்த அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அவ மாமியார போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா. அன்னையில இருந்து அவங்களுக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடு குறைஞ்சு போச்சு. அத பார்த்து அப்பா புள்ள கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீடு இவ்வளவு அமைதியா இருந்தா யாருக்காவது வெளியே போக தோணுமா சொல்லுங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே புது துணியை போட்டுக்கிட்டு சந்தோஷமா பண்டிகையை கொண்டாடினாங்க. பாத்தீங்கல்ல, என் மாமியார் சூரியகாந்தத்தை பத்தி இன்னும் நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க.